அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிற மூலிகை வகுப்பில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்டுப்பக்கம் சென்று மூலிகை வந்து நம்ம காட்ட போகிறோம். இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தலைப்பு இந்த வட்டம் என்ன வச்சுருக்கோம்னா, ஆஸ்மா, டிபி, சளி இருமல் சம்மந்தப்பட்ட நோய்க்கான மருத்துவத்தை பற்றி சிறப்பு மருத்துவமாக இந்த வட்டம் சொல்ல போகிறோம். அதில் நிறையா மருத்துவம் நிறைய நம்ம சொல்ல போனால் இருந்தாலுமே நம்ம சளி இருமலுக்கு சித்தர்கள் சொன்ன மருந்தில் முக்கியமானது இந்த பார்த்துக்கோங்க. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஒவ்வொரு சித்த மருந்துகள், அதாவது காயகல்ப மருந்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல உள்ள சளி இருமலை எடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். அப்போ இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கரிசலாங்கண்ணி சார், அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு தான் சொல்லியிருக்காங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி பற்றி ஏற்கனவே ஒரு சில மஞ்சள் கரிசலாங்கண்ணி பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிலேயே நம்ம வயல் சம்மந்தப்பட்ட நெல் வயலில் வந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஏற்கனவே அதில் மருந்தடித்து நிறையா பண்ணியிருப்பாங்க. கம்மாயில், அதாவது கம்மாயில் தண்ணி வற்றும் போது வற்ற வற்ற அந்த அந்த பகுதியில் வந்து இந்த கரிசலாங்கண்ணி வந்து நிறையா வரும். அதுலேயும் முத்துன, அதாவது கொஞ்சம் முத்துன சா கரிசலாங்கண்ணியில் தான் சாறு நல்லா காட்டமாக இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி சாறு நூறு மில்லி அப்படின்னா நூறு மில்லி பசு நெய் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலக்கி ஒரு சில் ஒரு சில்வர் கிணத்துலேயோ கண்ணாடி கிளாஸ்லேயோ வச்சு நம்ம வெயிலில் வச்சிடணும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாளும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே வரணும். குறைஞ்சது வெயில் நல்லா இருந்துச்சுன்னா, இப்போ உள்ள வந்து வெயில் இப்போ அதிகமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளில் அந்த சத்து பூரா, அந்த வெயில் இந்த நீர் சத்து பூரா எடுத்து கட்டி ஆயிரும். இந்த கட்டியாக இருக்கிற அந்த கரிசாலை நெய்யை அதாவது ஒவ்வொரு காயகல்ப மருந்து சாப்பிடும்போதும் நம்ம உடம்புல சளி எடுக்கிறதுக்கு அந்த கரிசாலை நெய்யை வந்து ஒரு சுண்டா, அதாவது மிளகளவு கூட போதும். அந்த உள்நாக்கில், அதாவது பெருவிரல்கிட்ட வச்சு உள்நாக்கில் ஒரு சுற்று சுற்றினோம்னா காலையில் நீங்கள் எதுவுமே தண்ணி குடிக்க எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு உடனே ஒரு நிமிஷத்தில் வாமிட் அதிகமாக வரும். ஏன்னா நம்ம அனுபவத்தில் செஞ்சது நிறைய பேருக்கு நம்ம கொடுத்தது. நான் எனக்கு சளி இல்லாமல் நான் உடம்பு நல்லாத்தான் இருக்கேன் அப்படின்னு யார் சொன்னாலும் சரி, இதை வச்ச உடனேயே உடம்புலேருந்து அவ்வளவு சளி வெளியேறும். வெளியேற வெளியேற பார்த்திங்கன்னா அடிவயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இப்படியே தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நாளுக்கு நாள் சளியுடைய வேகம் குறைஞ்சிரும். ஒரு குறிப்பிட்ட நாளில் சளி கம் கம்ப்ளீட் எல்லாம் போயிடும். குறைஞ்சது ஒரு மாதமாவது செஞ்சுட்டு அது பிறகு நீங்கள் காயகல்ப மருந்து சாப்பிட்டீங்கன்னாலும் சரி, என்ன மருந்து சாப்பிட்டாலும் அதோடைய பலன் வந்து உங்களுக்கு நூற்றுக்கு நூறு ஃபுல்லாகவே கிடைக்கும். ஆனால் அந்த சளி இருமலை போக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கற்ப மருந்து இந்த நெய், கரிசலை நெய். இந்த நெய்யை வந்து அண்ணாக்கில் மாதிரி வச்சு நம்ம சளி எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம உணவுலேயும் நம்ம சாப்பிடலாம். அதனால் அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இந்த இந்த பசு நெய்யில் சேர்ந்து முதல்ல அதை எடுத்துக்கிட்டு, அதாவது அந்த சூரிய படத்தில் வச்சு எடுத்துக்கிட்டு முதல்ல சளியை பூரா உடம்புல இருக்க சளியை பூரா வெளியேற்றிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் காயகல்ப மருந்து சாப்பிடுங்க. ஏன்னா அந்த கரிசாலை வந்து வெள்ளை கரிசாலை வந்து ஏற்கனவே சொல்லிட்டு வரேன், முத்துன கரிசலாங்கண்ணி எல்லாம் சேர்ப்போம். இளம் கரிசலாங்கண்ணி சாறில் சாறு எடுத்திங்கன்னா அந்த சளியை வெளியேற்றக்கூடிய காட்டுத்தன்மை இருக்காது, முத்துனதில் தான் இருக்கும். அதில் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வற்ற வற்ற கம்மாயில் ஓரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வாடி போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் அவ்வளோ காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்படி இதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதனால் நம்முடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம இன்னும் அந்த சளி இருமல் சம்மந்தப்பட்டு டிபி சம்மந்தப்பட்டு நிறைய மருத்துவம் போட போகிறோம். நம்ம அன்னைக்கு கிளாஸில் வந்து எல்லாமே ஒரு சொன்னாலுமே முன்கூட்டி உங்களுக்கு எல்லாமே இதில் வந்து வீடியோவிலேயே உங்களுக்கு நம்ம காட்டியிருந்தோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அதாவது பொற்றையிலை கரிப்பான்னு பேர். இதுதான் ஒரு சிலர் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நம்ம காட்டில் நிறையா போட்டு உண்டாக்கியிருக்கோம். இயற்கை விவசாயத்தினால போட்ட மஞ்சள் கரிசலாங்கண்ணி இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே அதுதான். இந்த வா இந்த மாதம் நடைபெறுற மூலிகை வகுப்பில் நம்ம மூலிகையை வந்து என ஒன்று ஒன்று இளங்காட்டி அதுக்குள்ள மருத்துவ பயன் சொல்லிக்கிட்டு தலைப்பு வந்து டிபி ஆஸ்மா சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து தங்கச்சத்து உள்ளது. இதை தனியாக நிழலில் காய போட்டு பொடி பண்ணி ஒரு மண்டலம் சாப்பிட்டாலே உடம்பு தங்கம் போல் ஆகும். சளி இருமல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கிடைக்கக்கூடியது. இதில் வந்து நம்ம ராமலிங்க வள்ளலார் அவர்கள் சொன்ன மூலிகை டீயில் வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப நல்லது. அது கிடைக்காத பட்சத்தில் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி போட்டாலும் அதுவும் மிக சிறந்தது. அதில் ஒரு மூலிகை டீ போட்டிருப்பாங்க. அதாவது கரிசலாங்கண்ணி நூறு கிராம்னா சீரகம் இருபத்தஞ்சி கிராம், அதில் பாதி பன்னெண்டரை கிராம் வந்து தூதுவளை முசுமுசுக்கை. இவ்வளவும் இந்த இந்த விகிதாச்சாரப்படி, அதாவது நூறு கிராம் மஞ்சள் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னா இருபத்தஞ்சி கிராம் சீரகம், அதாவது ப பன்னெண்டரை கிராம் முசுமுசுக்கை, பன்னெண்டரை கிராம் தூதுவளை, இந்த இதில் பண்ணி நிழலில் காயப்பட்டு பொடி பண்ணி இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேனில் சாப்பிட்டாலும் சரி, அல்லது டீயாக குடிக்கணும்னா அது நல்லா வேக வச்சு கஷாயம் மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சளி இருமல் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் ரத்தத்தின் அளவு கூட்டக்கூடியது, நோய் எதிர்ப்பு கொடுக்கக்கூடியது. நம்ம அனுபவத்தில் நிறையா கொடுத்து நிறையா பேருக்கு தொப்பை வயிறுலாம் சரியாக போயிருக்கு. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியிலிருந்து போடுற டீக்கு நல்லா விசேஷம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம போட்டு நிறையா நிறையா பேருக்கு அதிக பேருக்கு கொடுத்து தொப்பை இல்லாமல் எல்லாம் தொப்பை நல்லா குறைச்சிருக்கு. சளி இருமலும் அதோட சேர்ந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து எந்த காலமும் அந்த மூலிகை டீயை வந்து குறிப்பிட்ட நாளில் வருஷம் முழுதும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். வருஷம் முழுதும் பயன்படுத்திட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து சளி இருமல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. அதாவது கீமோகுளோபின் அளவும் குறையாமல் அவங்களுக்கு இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும்.
அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி மேலும் நமக்கு வந்து பல மருத்துவத்தில் இப்போ தாமரை செந்தூரம் தயாரிக்கணும் அப்படின்னா அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறில் சுரு கொடுத்து, அதாவது வெட்டையான பிறகு மேலும் மீண்டும் சுரு கொடுத்து அந்த சாறிலே அரைச்சி நீங்கள் புடம் போடும்போது வந்து அது உயர்ந்த தாமிர செந்தூரமாக மாறும். அந்த தாமிர செந்தூரம் உயர்ந்த காயகல்பம் மட்டும் இல்லாமல் டிபியை விரைவில் குணமாக்கக்கூடியது. அதுபோல் நமக்கு வந்து நிறையா மஞ்சள் கரிசலாங்கண்ணி பயன்படுது. அது மாதிரி நிறையா இதில் இந்த டிபி சம்மந்தப்பட்டதில் வந்து கூட்டுச்சொற்களையும் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி பயன்படுது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு காயகல்ப சூரணம், அதாவது வண்ணாநவுரி, கருப்பு காகனம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, வல்லாரை, சிறுசெருப்படை, இத்தனை மூலிகையும் நிழலில் காயப்பட்டு பொடி பண்ணி நம்ம வந்து சாப்பிடும்போது அது ஒரு உயர்ந்த காயகல்பமாக வருது. அது மாதிரி மஞ்சள் கரிசலாங்கண்ணி நிறைய மருத்துவத்தில் வருது, தனியாகவும் வருது, கூட்டு சரக்காகவும் வருது. அதனால் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த மாதம் நடைபெறது கிளாஸில் கிளாஸுக்கு நடத்துது அத்தனையும் இன்னும் ஆடாதோட இருக்குது, நிறையா இருக்குது. தனித்தனியாகவும் சொல்லுவோம், கூட்டு மருந்தாகவும் சொல்லுவோம். ஒரு சிலர் நம்ம மருத்துவ கிளாஸுக்கு வர முடியாதவங்க அது என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. அதனால் இப்போயே உங்களுக்கு வந்து இந்த மாதம் நடக்கிற கிளாஸுக்கு உள்ள மருத்துவம் பூராமே இந்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். அது போக நேரடி நீங்கள் கேள்வி கேட்குறவங்க நிறையா நேரடியாக பயிற்சிக்கு வரும்போது உங்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுப்போம். அதனால் நம்ம ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நிறைய மருத்துவ குறிப்பு போட்டுக்கிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.